அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, ஹதீஸ் ஒன்றை நாங்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது செவிமெடுக்கக்கூடிய அல்ல அந்த ஹதீஸை அறிவித்தவர்களில் அதிகமாக சொல்லப்படுகின்ற பெயர்கள் பட்டியலில் இவருடைய பெயரும் இடம்பெறுகின்றன. இவருடைய வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது, மிகவும் படிப்பினைகள் நிறைந்தது. தியாகங்களோடு தன்னுடைய வாழ்க்கையை முன்னெடுத்தவர், கண்ணியமாக எல்லா காலங்களிலும் நடாத்தப்பட்டவர். ஆரம்பத்தில் அடிமைத்துவத்தோடு அல்லது இன்னொரு வகையில் கூறுவதாக இருந்தால் அப்துல்லாஹ் இப்னு அபி முஐத் என்று சொல்லப்படக்கூடியவருக்கு கூலிக்கு வேலை செய்யக்கூடிய, ஆடு மேய்க்கக்கூடிய ஒருவராக அவர் காணப்படுகிறார். எந்த அளவுக்கு அவருடைய சிறப்பு மேலோங்குகிறது என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் அது அருளப்பட்ட விதத்திலேயே அதனை நீங்கள் செவிசாய்க்க வேண்டுமென்றால் நீங்கள் 4 பேரிடம் செவிமடுக்கலாம் என்று கூறினார்கள். அதில் ஒருவராக அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்று ஒரு இடையனாக கூலிக்கு வேலை செய்து கொண்டிருந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய அருமை தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த இடத்தால் பயணிக்கிறார்கள். பொதுவாக ஒரு வழக்கம் இருந்தது, அவ்வாறான முறையில் பயணிக்கக்கூடியவர்களுக்கு பால் வழங்கக்கூடிய அல்லது பாலை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை காணப்பட்டிருக்கிறது. நாங்கள் வரலாற்று பதிவுகளில் அங்கங்கே பார்க்கின்றோம், ஹதீசுகளில் பார்க்கின்றோம். அவ்வாறு நபி அவர்கள் செல்லும் பொழுது அங்கே இருந்த இந்த சிறுவனிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கேட்கிறார்கள், பால் கிடைக்குமா என்று. அந்த நேரத்தில் இந்த சிறுவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் இதன்பால் நம்பகமான விதத்தில் வேலைக்கு அமர்த்தப்பட்டவன் என்பது என்னால் கொடுக்க முடியாது என்ற அர்த்தம். அந்த நேரத்தில் கேட்கிறார்கள், குட்டி இடாத, குட்டி போடாத, பால் மடிகள் இல்லாத, பால் சுரக்காத ஆடுகள் ஏதும் இருந்தால் கொண்டு வாருங்கள் என்று. அல்லாஹ்வின் தூதர் அல்லவா? அல்லாஹ் அற்புதங்களை அல்லாஹ்வின் தூதரினூடாக அவ்வப்போது நிகழ்த்தி காட்டியதுண்டு. இதுவும் அதில் ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது. உலகத்துக்கே பேரொளி பாய்ச்சக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வரலாற்றை தனதாக்கி கொண்ட சிறுவனுடைய இஸ்லாத்தை நோக்கிய பயணத்துக்கு வித்திட்ட ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆம், நபியவருடைய அந்த வேண்டுகோளுக்கு இணங்க பால் சுரக்காத ஒரு ஆடு கொண்டு வந்து கொடுக்கப்படுகிறது. அதனுடைய மடியில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தடவுகிறார்கள், பால் சுரக்கிறது. போதிய அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பால் அருந்துகிறார்கள். அதன் பின்னால் பழைய நிலைக்கு அது வந்து விடுகிறது, அவர்கள் போய்விடுகிறார்கள். திரும்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி கொண்டு போய் தேடி தேடி சென்று, எனக்கு நீங்கள் சொல்லக்கூடிய இந்த குர்ஆனுடைய வார்த்தைகளை கற்றுக் கொடுங்கள் என்று வேண்டுகிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யர்ஹமுகல்லாஹ் இன்னக குல்லைமுன் முஅல்லமுன். அல்லாஹ் உமக்கு கருணை காட்டட்டும், நீர் கல்வி புகட்டப்படக்கூடிய ஒரு சிறுவனாக இருக்கின்றாய் என்று அருமையாக சொன்ன அந்த வார்த்தை, சுபசோபன வார்த்தை, அவருடைய வரலாற்று பதிவுகளை படிக்கிற நேரத்தில் எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கிறது. எப்பொழுதும் அல்லாஹ்வின் தூதரோடு நெருங்கிய தொடர்பு வைத்திருந்த இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த வார்த்தையை சொல்லுகின்ற, அதை செவிமடுக்கின்ற நேரத்தில் எங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்கிறது, இருக்க போகிறது என்பதுதான் இங்கே கேள்வி. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதருடைய வாயால் டிரெக்டாக நான் செவிமடுத்து மனனமிட்ட குர்ஆனிய வசனங்கள் 70 சச்சம் இருந்து கொண்டிருக்கிறது என்று. சுப்ஹானக யா அல்லாஹ். எவர்களுக்கு குர்ஆன் அருளப்பட்டதோ அவர்களுடைய வாயினால் குர்ஆனை செவிமடுக்க கிடைக்கிறது என்ற எனக்கூடிய பாக்கியம் இருக்கிறதே, அதனை மனனமிட்டு அதில் தேர்ச்சி பெறுகிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சாட்சி பகரும் அளவுக்கு குர்ஆன் அது அருளப்பட்ட விதத்திலேயே நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால், தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதை நீங்கள் இப்னு மஸ்ஊதிடத்தில் நீங்கள் செவிமடுக்கலாம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்கட்டும், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்கட்டும், அவர்களை சந்திப்பதற்கான அனுமதி என்பது பெறப்பட வேண்டும் என்ற ஒரு நியதிக்கு உட்பட்டிருந்தார்கள். ஆனால் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் திறந்த அனுமதியை வழங்கியிருந்தார்கள். நபி அவர்களுடன் மிகவும் நெருங்கிய நெருக்கம் பாராட்டிய ஒருவராக இருக்கிற அதே நேரத்தில் நபி அவர்களுடைய பயணங்களாக இருக்கட்டும், வீட்டிலாக இருக்கட்டும், நடையுடை பாவனை விடயங்களில் எப்படி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்களோ அதைவிட ஒரு படி நெருக்கமாகவே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத், அவருடைய பேர் அப்துல்லா. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பேரும் அப்துல்லா. இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் கூறுகிறார்கள், எனக்கு நீங்கள் குர்ஆனை ஓதி காண்பியுங்கள் என்று. அந்த நேரத்தில் அவர்கள் அந்நிசா எனும் அத்தியாயத்திலிருந்து ஒரு சில வசனங்களை ஓத ஆரம்பிக்கிறார்கள். அதில் ஒரு வசனம் வருகிறது, நாங்கள் ஒவ்வொரு சமுதாயத்தினர்களுக்கும் அவர்களுடைய நபியை சாட்சியாளராக கொண்டு வருகின்ற நேரத்தில் உங்களுடைய சமுதாயத்துக்கு உங்களை சாட்சியாக கொண்டு வருகின்ற அந்த சந்தர்ப்பம் எப்படி இருக்கும் என்பன போன்ற ஒரு தோரணையில் அல்லாஹு தாலா இறை தூதரை விழித்து சொல்லக்கூடிய வார்த்தை. இந்த வார்த்தைகளுடைய ஆழ அகலங்களை, அது ஒரு வெறும் வசனம்தான் சிலருக்கு, அர்த்தம் தெரியாதவர்களுக்கு அது வெறும் பாராயணம் மாத்திரம்தான். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாசனத்தை ஓதிய உடனேயே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஹஸ்புக், நிறுத்திக் கொள்ளுங்கள் இப்னு மசூதே என்று சொல்லிவிட்டு அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது. அதை உணர்வுபூர்வமாக பார்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். குர்ஆனோடு மிகவும் நெருங்கிய தொடர்புகளை நெருக்கம் பாராட்டி இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏறத்தாழ 60 லட்சம் வருடங்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் வஃபாத்தாகியதன் பின்னால் மதீனாவில் பக்கி அல் கர்கதில் ஹிஜ்ரி 32 இரண்டாவது வருடத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த ஆட்சி காலத்தில் நல்லடக்கம் செய்யப்படுகிறார்கள். இவருடைய வரலாற்று அறிஞர்கள் இவருடைய அந்த வரலாற்றின் முக்கிய நிகழ்வுகளை தலைப்பு வாரியாக பிரித்திருக்கிறார்கள் என்றால் அந்த தலைப்புகளை கூட சொல்லி முடிப்பதற்கு குறுகிய ஒரு நேரம் இடம் கொடுப்பதாக இல்லை என்ற காரணத்தினால் உங்களை நான் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கையின் சரிதைகளை படிப்பதற்கு அதற்கான அவகாசங்களை பெற்றுக்கொள்வதற்கு முன்வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு சிறுவனாக ஆடு மேய்ப்பாளராக இருந்து கொண்டிருந்தவரை இன்று இஸ்லாமிய உலகம் அவரினூடாக எவ்வளவு கல்விகளை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் பொழுது கோடான கோடி நன்மைகளை அவர்கள் விதைத்தவர்களாக சென்றிருக்கிறார்கள். அதிலிருந்து நாங்கள் எவ்வளவு படிப்பினைகளை பெற்றுக்கொள்கின்றோம் என்பது அவர்களுடைய வாழ்க்கையின் மறுமை வாழ்க்கை எவ்வளவு சிறப்பாக அமைந்திருக்கும் என்பதை எங்களால் யூகிக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றவர்களில் ஆரம்பத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றவர்களில் ஆறாவது இடத்தில் இடம் வகித்தவர், இடம் பிடித்தவர் என்றும் வரலாறுகள் கூறிக்கொண்டிருக்கிறது. மேலும் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுடைய அருமையான அழகான சுருக்கமான மொழிகள், அதாவது வசனங்கள், சிந்தனையை தூண்டுகின்ற வரிகள் ஏராளம் இருந்து கொண்டிருக்கின்றன. இப்படி உலகத்துக்கு மிகப்பெரிய அறிவு பொக்கிஷத்தை விதைத்துவிட்டு விட்டுவிட்டு இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்று இன்று பல்லாயிரம் வருடங்கள், பல்லாயிரம் வருடம் எனும் பொழுது பல நூறு வருடங்கள் என்று கூறலாம், 1400 வருடங்களை அண்மித்த ஒரு காலத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்படி இருந்தும் அவரை பற்றிய நினைவுகள் பசுமையாக இருந்து கொண்டிருக்கிறது என்பது அல்லாஹ்வின் தூதரோடு இணைந்து தூய இஸ்லாத்தை தூய எண்ணத்தோடு பின்பற்றினார்கள், கடைபிடித்தார்கள், நடைமுறைப்படுத்தினார்கள் என்பதனுடைய நல்ல விளைவுகளே இந்த அளவுக்கு அவருடைய பெயர்கள் மேலோங்கி இருக்க காரணமாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் இன்னும் ஒரு முக்கிய சஹாபியினுடைய சரிதையை சுருக்கமாக பார்ப்போம்.